வணக்கம், என் பேர் வேதலிங்கம். இப்போ இது வந்து புடலை சாகுபடி பண்ணியிருக்கேன். இதில் பாருங்கள், புடலை வந்து ஒரு தொழு உரம் போட்டு நம்ம செய்யும்போது நல்ல ஈல்டு வந்து நிறைய நல்லா இருக்குது நமக்கு. இதை வந்து நாங்கள் காலையில் சந்தைக்கு பறித்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு போயிடுறோம். அதனால் பறவை சந்தைக்கு வர்றவங்க காயை பொய்கைநல்லூரில் காய்கறி வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுன்னு காலையிலேயே வந்து வாங்கிடுவாங்க. அதிகாலையில் அன்றன்றைக்கு உள்ள பறித்த உடனே ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரத்தில் சந்தைக்கு போய்டும். இந்த காய்கறி பறித்த உடனே புதுசாக ஃப்ரெஷ்ஷாக போயிடுது. எல்லோரும் மக்கள்லாம் விரும்பி வாங்குறதுக்கு அவங்களுக்கும் ஒரு இதாக இருக்குது, மனசு சந்தோஷப்படுறாங்க. இதை வந்து நாங்கள் சொந்தமாக இந்த நாட்டு புடலையை நாங்கள் தொன்று தொட்டு நாங்கள் அதை பராமரிச்சுட்டு வர்றோம். இது வந்து பாருங்கள், பார்த்தீங்கன்னா வளர்ச்சியை பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட என் உயரத்துக்கு இந்த காய் இருக்குது. இதை வந்து விதை பக்குவமாக எடுத்து அதை பராமரித்து அதுலேருந்து விதை எடுத்து அடுத்த ஈல்டுக்கு நாங்கள் கொண்டு வந்துடுவோம். மற்றபடி இதை விரும்பி எல்லோரும் மற்ற எல்லா ஊர்களுக்கும் இதை விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க. நீட்டாக இருக்குது, காய் நல்லா இருக்குது, சுவையாக இருக்குங்கிறதுனால நம்ம மணல் பகுதியில் விளையிறது நல்லா இருக்குது. இந்த பந்தலுக்கு, இந்த பொடலை பந்தலுக்கு வந்து நம்ம அடுத்து இன்னொரு நம்ம ஊட்டச்சத்து கொடுக்கணும். கொடுத்தோம்னா அடுத்து வர்ற காய்களும் நல்லா தரமாக வரும். கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலம் இதில் அறுவடை பண்ணிகிட்டு இருந்துட்டோம். அறுவடை பண்ணி சந்தையெல்லாம் நாங்கள் விற்பனை பண்ணிட்டோம். இதுக்கு மேலே நம்ம ஊட்டச்சத்து கொடுத்து இதை திரும்பியும் நம்ம மகசூலை அதிகரிக்கணும். அதிகரித்தோம்னா இது நல்லாயிருக்கும். வந்து காயை பறித்த உடனே நாங்கள் ஒரு 2 கட்டு 3 ரகமாக பிரிச்சுருவோம். காயை பிரித்து மெயினாக உள்ள காயெல்லாம் கட்டுக்கு 25 காய் 30 காய் வச்சு ஒரு கட்டு கட்டிடுவோம். அதுக்கு மேலே சந்தைக்கு வந்து சந்தைக்குள்ள கொண்டு போய் வைக்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு 2 காய் நாங்கள் கொடுத்துருவோம். கட்டுக்கு ஒரு கான்னு கொடுத்துருவோம். பாக்கி வந்து தரம் பிரித்து 3 ஐட்டமாக பிரித்து கொடுத்துருவோம். அந்த விலை காய் நேராகவும் இதாகவும் இருக்கிறதுக்கு நல்ல விலை கொடுத்து வாங்கிடுவாங்க மக்கள். புடலை விதை விதைச்சி கொஞ்சம் நாத்தா வந்து கொஞ்சம் அந்த கம்பு, அதுக்கு வந்து கொழுக்கம்புன்னு சொல்கிறது. இந்த கொழுக்கம்பில் ஏறி வரும். ஏறி வந்து பந்தல் பின்னுறோம். அடுத்த ஸ்டேஜ் பந்தல் பின்னி விட்டதும் கிளைகளாக வெடிக்கும். இந்த கிளைகளை வந்து நம்ம வெட்டி விட்டுடணும். கிளையெல்லாம் வெட்டி விட்டு மேலே பந்தலுக்கு போய் அனுப்பிவிட்டோம்னா அங்கே பந்தலில் தான் அது படரணும். அப்படி இந்த கிளைக்கொடியில் வெட்டலைன்னா உங்களுக்கு வந்து கீழேயே காய்ச்சிரும், காய் தரமாக இருக்காது, சுருட்டிக்கிட்டு போயிடும். அதுக்கு சரியான விலையும் கிடைக்க போகிறதில்ல, நமக்கு பாதிப்பு தான் அதை கொடுக்கும். அதனால் அது மேலே எடுத்துடணும். இது ரெண்டாவது வந்து கணுப்பூச்சி ஏற்படும் இந்த புடலையில். அது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரி ஊணு வடியும். அந்த கணுவில் லைட்டாக கீறி விட்டுட்டிங்கன்னா அந்த புழு எடுத்துடலாம்.
அதற்கு ரசாயன மருந்து அடிக்கிறவங்க அடிக்கிறாங்க, மறுபடி இயற்கையில் செய்கிறவங்களும் இருக்காங்க. மீன் அமிலம் இருக்குது. மீன் அமிலம் அமைச்சிங்கன்னா நல்லா அந்த பூச்சி கட்டுப்படுது. அதில் அது மாதிரி பராமரித்து அந்த பந்தலில் கொண்டு ஏற்றி விட்டுட்டு பந்தல் மூலியமாக இறங்குற காய்கள் வந்து நல்லா தரமாக நேராக வந்துடும். அது வந்து சந்தையில் நல்லா விலையை ஜாஸ்தியாக போகும். நமக்கு மகசூலும் அதிகம் கொடுக்கும். மொத்தத்தில் பார்த்திங்கன்னா மகசூலில் வந்து நமக்கு அதிக ஈல்டு கிடைக்கும். இந்த மாதிரி செஞ்சோம். எங்கள் பாரம்பரியமாக நாங்கள் ஒரு 2-3 தலைமுறையாக செஞ்சிட்ருக்குறாங்க. இங்கே இந்த பகுதி மக்கள் எல்லாமே விவசாய குடும்பங்களை சேர்ந்தவங்க தான். பொய்யநல்லூர் மக்கள் எல்லாமே விவசாய குடும்பங்கள் தான் எல்லாருமே. நான் சிறு பிள்ளையில ஒரு 7-8 வயசுலேருந்து நான் இதில் ஒரு ஆர்வமாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.